டெல்டா மாவட்டத்தில் இந்த ஆண்டு குறுவை விவசாயம் கடந்த ஆண்டை விட 4 பங்கு கூடுதலாக குறுவை விவசாயம் செய்யப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கெல்லாம் உயர்கல்வித்துறை அமைச்சர், எங்கள் பொறுப்பு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எல்லோருக்கும் இதில் தெரியும். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூட இப்பொழுது கொள்முதல் நிலையங்களுக்கு வந்து நேரடியாக ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு உடனடியாக எல்லா நெல்லையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி வந்திருக்காங்க. எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை எங்களை அழைச்சிட்டு போய் சிறப்பாக பண்ணாங்க என்பதற்கு மாண்புமிகு அவர்கள் அமைச்சர்களுக்கு விவசாயிகள் சார்பில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இவ்வளவு இருந்தும் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு விவசாயிகள் மூலமாக வருது. நீங்கள் 4000 லாரி இதற்காக ஏற்பாடு செஞ்சு நெல்லை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, நன்றி. ஆனால் அது பத்தாது. இன்றைக்கு விவசாயிகளிடமிருந்து ஏராளமான தகவல் எனக்கு வருது. நெல் இன்னும் தேங்கியிருக்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில், அதனால் மழையும் பெய்யுது, சிரமமாக இருக்குது. ஆகவே வரக்கூடிய நெல்லை, கொள்முதல் செய்த நெல்லை உடனுக்குடன் லாரியில் ஏற்றி செல்வதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்தால் இன்னும் கூடுதலாக விவசாயிகளுக்கு நன்மை பயக்கும், விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். தீபாவளி நேரம் அதை மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு அதை செய்வார்களா?
இந்த பண்டிகை காலத்தை அடையார் ஆனந்தபவன் இனிப்புகளுடன் கொண்டாடி மகிழுங்கள்.